நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ஒர்க் பண்ண போகிறோம். அதாவது ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரை யூஸ் பண்ணி ஃபோர் டு டுவெண்ட்டி எடுத்து ஒரு பிஐடியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரோட இதுக்கு வந்து ஃபோர் டு டுவெண்ட்டி தான் இன்புட்டு. அதை அதுலேருந்து எடுத்து ஒரு பிஐடியை கொடுத்து பிஐடிக்கு அவுட்புட்டு ஃபோர் டு டுவெண்ட்டி எடுக்கிறது எப்படிங்கிறது தான் அன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது கொஞ்சம் காஸ்ட்லி வைஸ். இதுக்கு பேர் எபில்சன் pressure transmitter. இந்த யூரோப் மேக்கு நீங்கள் பார்த்துடுங்க. இதுக்கு இன்புட் வந்து பதினஞ்சு டு ஃபிஃப்டி ஃபைவ் வோல்ட் டிசிக்கு மேலே போகக்கூடாது. அவுட்புட் வந்து ஃபோர் டு டுவெண்ட்டி தான். அதாவது வந்து அதில் இருக்கக்கூடிய ஜீரோ ப்ரெஷரில் வந்து ஜீரோ ப்ரெஷரில் வந்து ஃபோர் மில்லி ஆம்பியர் கிடைக்கும். ஃபுல் ப்ரெஷரில் டுவெண்ட்டி மில்லி ஆம்பியர் கிடைக்கும். இது உங்கள் அப்ளிகேஷனை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கிடணும். ஆக்சுவலாக இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய டேங்கில் மண்ணும் தண்ணியுமா இருக்கும். அதில் வரக்கூடிய ப்ரெஷர் வந்து மேக்ஸிமம் ஜீரோ டு ஒன் பாருக்கு மேலே வராது. அதாவது வந்து ஃபோர் என்ன சொல்கிறதுக்கு ஒன் கேஜி பர் சென்டிமீட்டருக்கு மேலே வராது. ஏன்னா வாட்டரோட டென்சிட்டி, ரெண்டாவது வந்து அது கூட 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 மண்ணோட டென்சிட்டி இங்கே இருக்கும்போது, அதாவது அந்த டேங்கில் பாட்டத்தில் மண் இதாகும்போது அதோட டென்சிட்டி கூடும், அடர்த்தி கூடும். அதுனால நாங்கள் இந்த அப்ளிகேஷன் வாங்கியிருக்கோம் ஜீரோ டு ஒன் பாரு. ஏருக்கும் இதே மாதிரி pressure transmitter வரும், ஹைட்ராலிக் ஆயிலுக்கும் pressure transmitter வரும், நிறைய அப்ளிகேஷன் வரும். இது எங்கள் அப்ளிகேஷனுக்கு வாட்டர் வித் மண், வெறும் வாட்டரில் ஒரு ஸ்மால் ப்ரெஷர் கிடைக்கும். அதுக்குள்ள வாட்டருக்குள்ளே மண் கிடந்துன்னா இன்னொரு ப்ரெஷர் சேஞ்ச் பண்ணும். ஏன்னா நம்ம மண் மண்ணுக்குள்ளே இருக்க மண்ணோட டென்சிட்டி அதிகம் இருக்கும்போது அதில் ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு அழுத்தம் அது கிடைக்கும், ஒரு ப்ரெஷர் கிடைக்கும். அதை பொறுத்து இது ஒரு வேல்யூவை தரும். அதை பொறுத்து நம்ம கீழே இருக்க வால்வோ ஒரு PID கண்ட்ரோல் மூலம் ஓப்பன் பண்ணுவோம். அந்த அப்ளிகேஷனுக்கு உள்ளது. இந்த மாதிரி PID pressure transmitter யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிவிடுங்க. ஆக்சுவலாக ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரில் மூ ரெண்டு டைப் மூணு டைப் உண்டு. பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்து ஒரு பாசிட்டிவ் மட்டும் ஃபீட்பேக் எடுக்கிறது மாதிரி உண்டு. இது டூ ஒயர் டிரான்ஸ்மிட்டர். நான் அது சொல்கிறது த்ரீ ஒயர் டிரான்ஸ்மிட்டர். இதில் ரெண்டு பாசிட்டிவ் ரெண்டு நெகட்டிவ். இந்த டெஸ்ட் அப்ளிகேஷன்லாம் வந்து அவங்களுக்கு கேலிப்ரேஷன் பண்ணும்போது யூஸ் ஆகும். அது நமக்கு தேவையில்லை. இதை நாங்கள் சொல்லி தான் வாங்கியிருக்கிறோம். மேக்ஸிமம் வந்து zero to one bar one K G centimetre மேலே எங்களோட அப்ளிகேஷனுக்கு போகாது. ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரோ ஹைட்ராலிக் ஆயில் ப்ரெஷருக்கு உள்ளது, அதுக்கு ஏற்ப நீங்கள் கேட்டு வாங்கிடணும். இந்த டயப்ராம் வந்து ஒன் பார் தான் maximum. Output four to twenty எடுத்துருக்கணும். இதில் வந்து பாசிட்டிவில் ஒரு லைன் கொடுத்து நெகட்டிவில் ஒரு லைன் எடுக்கணும். எடுத்துகிட்டு இது பண்ண போகிறோம். இதில் நம்ம ஒரு எஸ்எம்பிஎஸ் நான் வச்சுருக்கிறோம். இந்த எஸ்எம்பிஎஸ்சில் பாசிட்டிவ் எடுத்து அந்த பாசிட்டிவ் கொடுக்க போகிறோம். இன்னொரு நெகட்டிவ்லேருந்து ஒரு டெர்மினலை எடுத்து பிஐடியோட நெகட்டிவ் டெர்மினல் கொடுக்க போகிறோம். சரி, இல்லை இதோட இதை எடுத்து பிஐடியை பாசிட்டிவ் கொடுப்போம். எஸ்எம்பிஎஸோட நெகட்டிவ் எடுத்து பிஐடிக்கு வந்து நெகட்டிவ் கொடுப்போம். இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத கனெக்ஷனை பார்த்துக்கலாம். இதில் கிடைக்கக்கூடிய ப்ரெஷரை பொறுத்து அந்த PID வந்து வேல்யூ காட்டும். அதனால் வந்து லைட்டாக இது இது பண்ணுவோம்.
இப்போ இதில் பாருங்கள், இந்த எஸ்எம்பிஎஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துருக்கோம். இது வந்து இது வந்து பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவ் வந்து நம்ம டைரெக்டாக எங்கே கொடுத்துருக்குறோம், இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரோட பாசிட்டிவ்ல கொடுத்துட்டோம். அதோட மறு எண்ட் எடுத்துருக்குறோம். எடுத்து நேராக எங்கே கொடுத்துருக்கோம்னா ஒரு PID எடுத்துருக்கிறேன், நிப்பான் PID. அதோட பாசிட்டிவ் டெர்மினலுங்கிறது ஏழாம் நம்பர் டெர்மினல். ஏற்கனவே இந்த PID நிப்பான் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தெரியாதவங்க பார்த்துக்கிடுங்க. இந்த பிஐடியோட இது நெகட்டிவ் பாயிண்ட் இது இருக்குது. இந்த நெகட்டிவ் பாயிண்ட் டைரெக்டாக எங்கே போகுது, எஸ்எம்பிஎஸ் நெகட்டிவ் போகுது. இவ்வளோ தான் இதோட கனெக்ஷன். இப்போ வந்து நம்ம வந்து இது எடுக்க போகிறோம். பொதுவாக வந்து டிரான்ஸ்மிட்டரில் வந்து இந்த ஒரு ப்ரெஷர் இது பண்ணக்கூடிய இந்த டயப்ராம் இருக்கும். இது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும். நீங்கள் டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா இது இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ரேட் வரும். டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு இதை போட்டிருக்கோம். இப்போ நான் இதை எடுத்துட்டேன். இந்த நார்மல் ப்ரெஷரில் இது வந்து எவ்வளோ வேல்யூ வரும்னா, இப்போதைக்கு ப்ரெஷரே இல்லை, நோ ப்ரெஷர். இப்போ இது வந்து ஃபோர் மில்லி ஆம்பியர் காட்டும். சரி, நான் இனி பவர் ஆன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பவர் ஆன் பண்ணிட்டோம். இங்கே வந்து என்ன வேல்யூ காட்டுதுன்னா zero pressure three point nine, அதாவது ஃபோர் மில்லி ஆம்பியர். ஒரு சின்ன எரர் வருது, த்ரீ பாயிண்ட் நைன் இருக்கும். பிஐடியில் வந்து மைனஸ் ஒன்று இது வந்திருக்கு. இது வந்து காமன் எரர், இண்டக்ஷனில் வரக்கூடிய எரர். இதுக்கு ஒரு எர்த்திங்கு கரெக்டாக இதுக்கும் எர்த்திங் கொடுத்தா அது நிற்கும். இருந்தாலும் இது ஒரு சின்ன ஒரு காமன் எரர் இருக்கும். இதை வந்து நீங்கள் மினிமம் வேல்யூவில் இந்த மைனஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸை வந்து குறைச்சி வச்சிட்டிங்கன்னா, கூட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த மைனஸ் ஒன் பாயிண்ட் வந்து சிக்ஸ் வந்து ஜீரோயாக மாறிடும். ஓகேவா? இப்போ இதில் வந்து நீங்களே பாருங்கள், ஃபோர் மில்லி ஆம்பியர் இது கிடைக்கிது. அங்கே ஒன் பாயிண்ட் நைன். இப்போ லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குறேன், இது மில்லி ஆம்பியர் கூடுது. அங்கே அதுக்கேற்ற அளவு நான் முப்பது செட்டிங் வச்சுருக்கேன். முப்பது செட்டிங் பண்ணோன்னா அங்கே அவுட்புட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் இதோட செட்டிங். நான் இதை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் forty milli four milli ampere இருக்குது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், மில்லி ஆம்பியர் கூடுது. இதுதான் ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரோட ப்ரொசீஜர். இதை பொறுத்து ஒரு வேல்யூ கொடுத்துட்ருக்கோம். அந்த ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லி ஆம்பியரை பொறுத்து இந்த PID வந்து ஆப்ரேட் ஆகிட்ருக்கோம். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு பிஞ்ச் வால் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணோம். அது நம்ம ஜூனியருக்கு வேண்டி தான் அந்த வீடியோ. இதில் வந்து தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த டயப்ராம்னா அமுக்குனா ப்ரெஷர் ஏறும், அங்கே என்ன ஆகும்? எப்போவுமே இந்த செட்டு வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஐட்டம். இது கண்டிப்பாக எர்த்திங் கொடுக்கணும். எர்த்திங் கொடுக்காம விட்டோம்னா இது வந்து ஒரு இதுக்கு வேண்டி தான் இது போட்டுக்கிறேன். ஆனால் எர்த்திங் கொடுக்குறது நல்லது. இந்த இதில் வந்து பிஐடியை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து இதை வந்து நம்ம நிப்பான் பிஐடியில் போட்டிருக்கோம். இந்த PID வந்து நமக்கு அவுட்புட்டு ஃபோர் டு டுவெண்ட்டி கொடுக்கும். இந்த PID இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அவுட்புட்டு PID. இன்புட் வந்து கே ஒன் எடுத்திருக்கோம். கே ஒன்னுங்கிறது வந்து தெர்மோகப்பிளுக்கு உள்ளது. அதை மாற்றணும்னா இன்டர்னலாக இதை ஓப்பன் பண்ணி சென்டரில் வச்சா என்ன வரும், ஜேகே தெர்மோகப்பிளுக்கு உள்ளது. இந்த எண்டில் வச்சா அந்த ஜம்பரை P R T D zero two four T D R T D உள்ளது. இதை எல்லாத்தையும் தூக்கி இந்த கடைசி எண்டில் வச்சிங்கன்னா நமக்கு எனது மில்லி வோல்ட், அதாவது லீனியர் வோல்டேஜ்னு சொல்லுவாங்க, மில்லி வோல்ட் மில்லி ஆம்பியருக்கு அது. இதுதான் இதோட செட்டிங்கு. இதை எப்படி ஜம்பர் மாற்றுறதுங்கிறது நான் என்னோட நிப்பன் விசி இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் டவுட் உள்ளவங்க அதில் பார்த்துடுங்க. இதில் செட்டிங் வந்து சிம்பிள் தான். செட் பட்டனை பிடிச்சி அமைக்கியாச்சுன்னா என்ன பண்ணணும்னா, இது லெவல் ஒன், இது வந்து லெவல், இது வந்து integrator value two forty, deviation value sixty second. அது டூ ஃபார்ட்டி செகண்ட்ஸ். இது இது கூட்டி குறைக்கிறவங்க வச்சுடுங்க. ரெண்டாவது இதுக்கு அடுத்த செட்டிங் உள்ளே போகிறது வந்து இதையும் பிடிச்சி இதையும் அந்த இந்த சென் ரெண்டாவது பட்டனை அமுக்குனா இன்புட்டு போயிடும். இது ஏற்கனவே தெர்மோகப்பிள்னா கேல இருக்கும். ஏஎன் ஃபோர் வச்சுடுங்க. ஏஎன் ஃபோருங்கிறது இதுக்கு உள்ள வேல்யூ. இப்போ இதில் low set பண்ணி value value four milli ampere கிடச்சா ஜீரோ கட்டும். உப்பர் செட் வேல்யூ நூறு வச்சுருக்கிறேன். டுவெண்ட்டி மில்லி ஆம்பியர் கிடச்சா நூறு வரும். அலாரம் டெர்மினல் உங்களுக்கு எது தேவைணுமோ அலாரத்துக்கு செட் பண்ணிங்க. எனக்கு அலாரம்லாம் தேவை கிடையாது. இது யூனிட் வந்து வி தான். அது என்னென்னா லீனியருக்கு உள்ளது, வோல்டேஜ் வித் கரண்ட்டுக்கு உள்ளது, இது சேம் தான். இவ்வளோ தான் இதோட செட்டிங்கு. அடுத்தது வந்து இது வந்து எப்படி வெளியே வந்துடும்னா, டைரெக்டாக ரெண்டு தடவை பிடிச்சி அமைக்கிட்டு இருந்தால் நேரடியாக அது லெவல் டூக்கு வந்துடும். இது வந்து லெவல் டூ. இதுலேருந்து இன்னொரு அமைக்கி பிடிச்சிங்கன்னா லெவலு ஃப்ரண்ட்டு பேஜுக்கு வந்துடும். லெவல் டூலேருந்து லெவல் த்ரீக்கு போனால் இந்த ரெண்டாவது பட்டனை அமுக்கணும். இப்போ இது வந்துட்டு இவ்வளோ தான். இப்போ நம்ம செட் வேல்யூ வந்து நூறு வரை வச்சுக்கலாம், தேர்ட்டி வச்சுருக்கோம் ப்ரெஷரை பொறுத்து. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இதை நம்ம இனி இதோட அவுட்புட்டு ஃபோர் டு டுவெண்ட்டி வருதான்னு மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா நண்பர்களே, இப்போ பாருங்கள், நமக்கு ஃபோர் மில்லி ஆம்பியர் இது கிடைக்குது. கிடைச்சது ஜீரோ வேல்யூ காட்டுது. இப்போ நமக்கு எவ்வளோ வச்சுருக்குன்னா அதோட அவுட்புட்டும் ஃபோர் மில்லி ஆம்பியர் தான் கிடைக்குது. இங்கே நம்ம ஒரு ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரை இப்போ வந்து என்ன செய்கிறோம், லைட்டாக ப்ரெஷரை கூட்டுறோம். அதை கூட்டினோன்னா அங்கே வந்து ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரில் வேல்யூ கூடுது. இன்னும் கொடுத்தோம்னா அதுக்கு ஈவனாக என்ன இது அவுட்புட்டு கொடுக்குது. இந்த அவுட்புட்டை பொறுத்து நமக்கு என்ன ஆயிரும், ட்ரைவ் வந்து அங்கே ஓப்பன் க்ளோஸு கரெக்டாக நடந்து நம்ம எவ்வளோ மெயின்டெனில் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது மெயின்டைன் ஆயிரும். இதுதான் இதோட இது. நம்ம கை எடுத்தால் ஜீரோய்க்கு வந்துடுது. பொதுவாக வந்து இப்போ செட் வேல்யூக்கு வந்த பிறகு தான் இது ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லை, ஆனால் ஹீட்டிங் அப்ளைஸுன்னு அப்ளிகேஷனு அப்படி இல்லை. இங்கே என்ன செட் வேல்யூ வந்திருக்கோ அதுக்கு பிறகு தான் ஆஃப் ஆகுற மாதிரி வரும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா அந்த ஏற்கனவே சொன்னதான், இந்த செட் பட்டனை பிடிச்சி விடுங்க, லெவல் டூக்கு போகும். லெவல் டூ லெவல் டூக்கு பிறகு இந்த செட் பட்டனும் இந்த இதையும் அடிச்சோன்னா லெவல் த்ரீக்கு போகும். அதில் வந்து இந்த ஹீட் அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணதாக இருந்தால் இந்த அவுட் வந்தால் இதை மாற்றிக்கிட்டு ஹீட் வச்சிங்கன்னா செட்டிங் வேல்யூக்கு கம்மி வந்த பிறகு ஆஃப் ஆகும். அதாவது ஜீரோ இருந்ததுன்னா இருபது செட் வேல்யூ வச்சுருந்தீங்கன்னா செட்டு ஜீரோலேருந்தே ஃபுல் இது கொடுக்கும். இருபது வந்தோன்னா ஆஃப் ஆகும். கூல் வச்சுருந்தீங்கன்னா இருபது வந்த பிறகு தான் அவுட்புட்டை கொடுக்க ஆரம்பிக்கும். நமக்கு இப்போ கூல் தான் வைக்கிறோம், அதனால கூல் வச்சுட்டோம். ஓகேவா? எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. இதான் ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டரோட ஃபங்க்ஷன். இதில் நிறைய pressure transmitter இருக்குது. எதாவது தெரியாதவங்க கே கேட்டுவிடுங்க, கமெண்டில் கேளுங்க. டவுட் இருந்தால் கிளியர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.